மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்திருக்கோம். தென்காசியிலிருந்து பெங்களூர் சென்ற தனியார் பேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் பழுதாகி நின்றதால் பயணிகள் பெரும் அவதியடைந்திருக்கின்றனர். தென்காசியிலிருந்து பெங்களூர் சென்ற தனியார் பேருந்து பழுதாகி சாலையில் நின்றதால் பயணிகள் அனைவரும் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். பதிமூன்று மணி நேரமாக பேருந்து நடுவழியில் நிற்பதால் நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் அவதியடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, இது குறித்தான விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். தென்காசியிலிருந்து பெங்களூருக்கு நேற்று இரவு காலதாமதமாக புறப்பட்ட தனியார் பேருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருந்த போது மதுரை தேசிய நெடுஞ்சாலை உள்ள விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள கிருஷ்ணன் கோவில் பகுதிக்கு வந்துள்ளது. அங்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு கிருஷ்ணன் கோவில் நான்கு வழிச்சாலையில் உள்ள புதிதாக அமைக்கப்பட்டுள்ள டோல்கேட் அருகே பேருந்து சென்று கொண்டிருந்த போது பேருந்தானது திடீரென பழுதாகி நின்றுள்ளது. இதில் பயணித்த நாற்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் நடுவழியில் சுமார் பதிமூன்று நேர பதிமூணு மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து வருகின்றனர். இந்த நிலையில் பழுதாகி நின்று உள்ள தனியார் பேருந்து நிர்வாகம் தரப்பில் எந்தவித மாற்று பேருந்தும் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு ஏற்படுத்தி தராமலும் பயணிகளின் அழை தொலைபேசி அழைப்பை ஏற்காமலும் உள்ளதால் பயணிகள் மதுரை கிருஷ்ணன்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் தகவல் அறிந்து வந்த கிருஷ்ணன்கோவில் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ள பயணிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த தனியார் பேருந்து நிர்வாகம் பயணிகளிடம் சுமார் நாலாயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை கட்டணம் வசூல் செய்யப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.
தகவலுக்கு நன்றி பாலாஜி.